அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் மாவட்டம் ஐந்து ரோட்டிலிருந்து ஜங்ஷன் செல்லும் வழியில் சோனா கல்லூரி பஸ் ஸ்டாப்பிலிருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் அற்புதமான வடக்கு திசை பார்த்து ரோடு பாயிண்ட். இந்த ரோடு பாயிண்ட்டு முப்பத்தி எட்டு அடி அகலம், நீளம் வந்து எழுபது அடி, மொத்த சதுரடியின் அளவு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது சதுரடி. வடக்கு திசை. ஒரு சதுரடியின் விலை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து ரோடு பாயிண்ட், அற்புதமான ரோடு பாயிண்ட்டு, குடியிருப்புகள் நிறைந்த பகுதி மையத்தில் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், காட்டிகிட்டு இருக்கிறேன். இது வீடு கட்டி வாழ்வதற்கும் ஏற்ற இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், அப்பார்ட்மெண்ட்டு காம்ப்ளெக்ஸ் கட்டி நல்ல வருமானம் பார்ப்பதற்கும் ஏற்ற இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூத்தொன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியையும், ஃபேஸ்புக் சாய் ரியல் எஸ்டேட்டையும், இன்ஸ்டாகிராம் சாய் ரியல் எஸ்டேட்டையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.